வெற்றிக்கு மட்டுமல்ல உடல் ஆரோக்கியத்திற்கு மருந்தாகும் வாகை மலரை பற்றி பார்க்கலாமா வாங்க. ஐவகை நிலங்களின் பெயர்கள் அங்கு அதிகமாக காணப்படும் மரங்கள், மலர்கள் மற்றது செடிகளாலேயே அடையாளம் காணப்பட்டு வந்துள்ளது. அந்த வகையில பாலை நிலத்தின் முக்கிய மரமாக வாகை மரம் இருக்கிறது. ஆகவே இது வறட்சியை தாங்கி வெப்பமான பகுதிகளில் வளரக்கூடிய மரமாக கருதப்படுகிறது. தமிழ் இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள வந்து முக்கிய மரமாக தான் வாகை மலரை வெற்றி பெற்ற வீரர்களுக்கு சூட்டி வெற்றி களிப்பை வந்து கொண்டாடி இருக்கிறார்கள். வாகை மரமானது காற்றில் உள்ள நச்சுக்களை நீக்கி தூய்மையான காற்றை தந்து மண்ணரிப்பை தடுப்பதில் பெரும் பங்காற்றும்னே சொல்லலாம். வாகையில சிறுவாகை, பெருவாகை, நிலவாகை, காட்டு வாகை, மற்றது பார்த்தீங்கன்னா செவ்வாகை, அடுத்தது கருவாகை, தூங்கு வாகை என பல வகைகள் வந்து இருக்கிறதா. அதாவது வாகை மரத்தின் பட்டை, இலை, பிசின், பூ என அனைத்து பாகங்களும் மருத்துவ குணங்களை கொண்டுள்ளதுன்னே சொல்லலாம். இதன் மரத்தை கொண்டு தான் கதவு, ஜன்னல், பருப்பு கடையும் மத்து, தானியப்பட்டி மற்றது உலக்கை போன்ற மர சாமான்கள் தயாரிக்கப்படுகிறதா. மரச்செக்கு வந்து உலகில ஆயிரக்கணக்கான மரங்கள் இருந்தாலும் விதைகளை ஆட்டி வந்து சூடேறு எண்ணெய்களை வந்து பிரித்தெடுக்கும் சக்தி இந்த வாகை மரத்துக்கு இருக்கிறது என்றதால தான் செக்குகளில் வாகை மரத்தின் செக்குகள் முதல் தரம் வாய்ந்ததாக கருதப்படுகிறதா. மேலும் விதைகளில் இருந்து ஈட்டப்படும் எண்ணெயின் வந்து சத்துக்களும் மருத்துவ குணங்களும் குறையாமல் கிடைக்கவும் இது வந்து உதவுகிறதுன்னு சொல்லப்படுகிறதா. மருத்துவ பயன்களை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகை மரத்தின் இலைகளை சுத்தமான அம்மியில அரைச்சு கண்ணிமைகளில் வைத்து கட்டினாலே கண் சிவப்பு மற்றது கண் எரிச்சல் குணமாகும்னு சொல்லப்படுகிறதா. மற்றது வாகை மரப்பட்டையில வந்து நிழல்ல உலர்த்தி பொடியாக்கி சலித்து ஒரு கிராம் அளவு வந்து எடுத்து ஒரு டம்ளர் பாலில் கலந்து குடிச்சு வர பசி தூண்டும். மேலும் வந்து வாய்ப்புண் மற்றது வயிற்று புண்களை வந்து ஆற்றும்னு சொல்லலாம். மற்றது வந்து இந்த பொடியை வந்து காய்களில் வைத்து கட்டினாலே புண்கள் விரைவில் வந்து ஆறும், மூக்கடைப்பு குணமாகும். வாகை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெற்றிக்கான மலர் மட்டுமல்ல, வாகை மரத்தின் அனைத்து பாகங்களுமே மனித குலத்தின் பல நோய்களுக்கு மருந்தாகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.